நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
மகன் செலுத்திய காரின் சில்லில் சிக்கி உயிரிழந்த தாய். தம்பியை குத்தி கொலை செய்த மூத்த சகோதரன். பத்தொன்பது வயது இளம்பெண் சடலமாக மீட்பு, காதலன் தூக்கிட்டு தற்கொலை. பாசிக்குடாவில் சட்டவிரோத விபச்சார விடுதி முற்றுகை. முப்பத்தி ஒரு வயது இளம் குடும்ப பெண்ணை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குடும்பஸ்தர் கைது. பரீட்சைகள் திணைக்களம் விடுத்த விசேட அறிவிப்பு. இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் அதிகரிப்பு. பத்து அரசியல் கட்சிகள் கட்டுப்பணம் செலுத்தின. இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம் குறித்து ஜனாதிபதியின் நிலைப்பாடு. இலகு ரயில் போக்குவரத்து திட்டம் குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
மகன் செலுத்திய காரின் சில்லில் சிக்கி உயிரிழந்த தாய். கொகுவல போலீஸ் பிரிவின் சுமனாராம வீதியில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இறந்த பெண் தனது மகன் மற்றும் அவரது மனைவியுடன் காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது கார் திடீரென்று நின்றுள்ளது. இதன் காரணமாக மகன் காரின் முன் சக்கரத்தில் ஒரு கல்லை வைத்து காரை இயக்க முயற்சி செய்துள்ளார். இதற்கிடையில் உயிரிழந்த பெண்ணும் அவரது மருமகளும் காரை இயக்குவதற்கு முன் சக்கரத்திலிருந்து கல்லை அகற்றியுள்ளனர். இருப்பினும் வாகனம் சரிவான பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்ததால் அது திடீரென முன்னோக்கி நகர்ந்துள்ளது. இதன்போது இறந்த பெண் காரின் சில்லில் சிக்கி காயமடைந்த நிலையில் கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். கார் முன்னோக்கி வந்த போது மருமகள் உடனடியாக விலகிய போதும் உயிரிழந்த பெண்ணால் விலக முடியாததால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளராக பணியாற்றும் ஐம்பத்தி ஒன்பது வயதுடையவர் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். தம்பியை குத்தி கொலை செய்த மூத்த சகோதரன். எலபாத அலுபந்தகல பகுதியில் மூத்த சகோதரன் தனது இளைய சகோதரனை கூரிய ஆயுதத்தால் குத்தி கொலை செய்துள்ளார். நேற்றிரவு நடந்த இந்த சம்பவத்தில் இருபத்தி மூன்று வயதுடைய அலுபந்தகல உடனிரி எல்ல பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் மூத்த சகோதரனுடன் ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்ததால் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டதன் காரணமாக இந்த மரணம் நிகழ்ந்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. எனினும் இந்த கொலையை செய்த சந்தேக நபரான மூத்த சகோதரன் மனநல நோய்க்கு சிகிச்சை பெற்று வருவதாக அவரது தாய் தெரிவித்தார். சம்பவம் தொடர்ந்து சந்தேக நபர் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். குறித்தவரின் சடலம் ரத்னபுரி வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்ய எலபாத போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பத்தொன்பது வயது இளம் பெண் சடலமாக மீட்பு, காதலன் தூக்கிட்டு தற்கொலை. இங்கிரிய ரைகம்பத்த பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயது காவ்யா சுபாசினி என்ற இளம் பெண்ணின் சடலம் களுகங்கையில் இலுமக்கண்டிய கரையில் மிதந்து கொண்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் இரண்டாம் தேதி முதல் இவர் காணாமல் போயிருந்த நிலையில் அவரது சகோதரர் இங்கிரிய போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு செய்திருந்தார். காவ்யா அன்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் இங்கிரிய பல்பொருள் அங்காடியில் பணி முடிந்து வெளியேறிய பின்னர் காணாமல் போயிருந்தார். போலீஸ் விசாரணையில் காவ்யாவுடன் தொடர்பில் இருந்த ஹல்வத்துர பகுதியைச் சேர்ந்த முப்பது வயது ஆசிரியர் ஒருவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அவர் மார்ச் இரண்டாம் தேதி காவ்யா தனக்கு இரண்டு முறை தொலைபேசியில் அழைத்ததாகவும் அதன் பின்னர் எந்த தகவலும் இல்லை என்றும் கூறியுள்ளார். ஆனால் காவ்யாவின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட அதே நாளில் அந்த ஆசிரியரும் ஹல்வத்துருவில் உள்ள வீடொன்றில் தூக்கிட்டு தற்கொலை செய்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக புலத் சிங்கள மற்றும் இங்கிரிய போலீஸ் நிலையங்கள் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. பாசிக்குடாவில் சட்டவிரோத விபச்சார விடுதி முற்றுகை. மட்டக்களப்பு பாசிக்குடாவில் ஹோட்டல் என்ற பெயரில் நீண்ட காலமாக இயங்கி வந்த சட்டவிரோத விபச்சார விடுதி ஒன்றை மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் முற்றுகையிட்டு பெண் முகாமையாளர் உட்பட மூன்று பெண்களை நேற்று மாலை கைது செய்துள்ளனர். இது தொடர்பான பாசிக்குடா போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். மாவட்ட குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜி ஜலித் லீலாரத்னவின் ஆலோசனையின்படி போலீஸ் பரிசோதகர் டி மேனன் தலைமையிலான குழுவினர் இந்த சுற்றிவளைப்பை மேற்கொண்டனர். இதற்காக அவர்கள் முதலில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பித்து அனுமதி பெற்ற பின்னர் சம்பவ தினமான வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் விடுதியை முற்றுகையிட்டனர். முற்றுகையின் போது விபச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த இரண்டு பெண்கள் மற்றும் விடுதியை நிர்வகித்த பெண் முகாமையாளர் ஆகிய மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொது தராதர பரீட்சை எதிர்வரும் மார்ச் பதினேழாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இந்நிலையில் குறித்த கல்வி செயற்பாடுகளுடன் தொடர்புடைய அனைத்து மேலதிக கல்வி வகுப்புகள், கருத்தரங்குகள், பயிலரங்குகள் அல்லது சமூக பிற இலத்திரனியல் ஊடகங்களின் ஊடாக இடம்பெறுகின்ற நிகழ்வுகள் என அனைத்தும் மார்ச் பதினோராம் தேதி நள்ளிரவு முதல் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் அதிகரிப்பு. கடந்த பிப்ரவரி மாதத்தில் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் சைபர் தசம் ஐந்து வீதத்தால் அதிகரித்தது. ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் ஆறாயிரத்தி அறுபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாக மத்திய வங்கி மேலும் குறிப்பிட்டுள்ளது. நிதி பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் சீனா வழங்கிய ஒன்று தசம் நான்கு மில்லியன் டாலர்களும் இதில் உள்ளடங்குவதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
பத்து அரசியல் கட்சிகள் கட்டுப்பணம் செலுத்தின. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக இதுவரை கட்டுப்பணம் செலுத்திய அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் குறித்து தேர்தல் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கடந்த மூன்றாம் தேதி ஆரம்பமான கட்டுப்பணம் பெறும் செயல்முறையின்படி நேற்று மாலை நான்கு பதினைந்து வரையிலான காலப்பகுதியில் எண்பத்தெட்டு உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி அங்கீகரிக்கப்பட்ட பத்து அரசியல் கட்சிகளும் முப்பத்தெட்டு சுயேட்சை குழுக்களும் அந்த எண்பத்தெட்டு உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தனது அறிக்கையில் அறிவித்துள்ளது. இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம் குறித்து ஜனாதிபதியின் நிலைப்பாடு. திறமையான மற்றும் செயல்திறன் கொண்ட முதலீடுகளில் கவனம் செலுத்தி எதிர்காலத்தில் இந்த நாட்டின் தேசிய பொருளாதாரத்துக்கு பரந்த பங்களிப்பை வழங்கும் நிறுவனமாக காப்புறுதி கூட்டுத்தாபனத்தை மாற்ற வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபன அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை வலியுறுத்தியுள்ளார். இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்தின் தற்போதைய செயல்பாடு நடவடிக்கைகள் குறித்து இதன்போது மீளாய்வு செய்யப்படுவதோடு இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம் நஷ்டத்தை சந்தித்தால் அதில் முதலீடு செய்தவர்களும் நேரடியாக பாதிக்கப்படுவார்கள் என்றும், எனவே முறையான முகாமைத்துவத்தின் மூலம் அதனை அதிக லாபம் ஈட்டும் அரசு நிறுவனமாக பேண வேண்டும் என்றும் ஜனாதிபதி மேலும் வலியுறுத்தியுள்ளார். இலகு ரயில் போக்குவரத்து திட்டம் குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை. ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகாமை நிதியின் கீழ் இலங்கையின் மேற்கு மண்டலத்தில் செயற்படுத்த திட்டமிட்டிருந்த இலகு ரயில் போக்குவரத்து திட்டம் தொடர்பாக இதுவரை அரசாங்கம் எந்த ஒரு கொள்கை ரீதியிலான முடிவையும் எடுக்கவில்லை என நிதி அமைச்சின் வெளிநாட்டு வளங்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஜப்பானிய கடன் மறுசீரமைப்பு செயல்முறையின் போது ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அங்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இந்த திட்டம் தொடர்பாக ஜப்பான் அரசாங்கத்துடன் புதிதாக கலந்துரையாடல் ஆரம்பிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த ரயில் திட்டம் அப்போது இருந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் ஆரம்பிக்கப்படவிருந்த நிலையில் பின்னர் வந்த கோட்டபாய ராஜபக்சவின் அரசாங்கம் அதனை ரத்து செய்ய முடிவு செய்தது. ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர் ஜப்பானிய சலுகை கடன் திட்டத்தின் மூலம் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டிருந்த கொழும்பு இலகு ரயில் போக்குவரத்து திட்டம் தலைநகரின் போக்குவரத்து நெரிசலுக்கு பயனுள்ள தீர்வு அல்ல என குறிப்பிட்டு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் ரத்து செய்யப்பட்டது. இந்த கடன் சைபர் தசம் ஒன்று சதவீத சலுகை வட்டி வீதத்துடன் பனிரெண்டு ஆண்டுகள் சலுகை காலத்தில் நாற்பது ஆண்டுகளை திருப்பிச் செலுத்த வேண்டும் என்றும் அந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. முப்பத்தி ஒரு வயது இளம் குடும்ப பெண்ணை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குடும்பஸ்தர் கைது. வவுனியாவில் முப்பத்தி ஒரு வயது இளம் குடும்ப பெண் ஒருவரை மிரட்டி பாலியல் துஷ்பிரயோகம் செய்த முப்பத்தி ஏழு வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் நேற்று தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா பம்பைமடு கிராம அலுவலகர் பிரிவில் வசிக்கும் முப்பத்தி ஒரு வயது குடும்ப பெண் ஒருவரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதம் அயலில் வசிக்கும் குடும்பஸ்தரான முப்பத்தி ஏழு வயது நபர் ஒருவர் தனது வீட்டுக்கு அழைத்து குறித்த பெண்ணை மிரட்டி பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். இதனை அவர் வீடியோவாகவும் பதிவு செய்துள்ளார்.
குறித்த வீடியோவை வெளியிடுவேன் என மிரட்டி குறித்த பெண்ணை மீண்டும் மீண்டும் பல தடவைகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். இதனால் கர்ப்பமான குறித்த பெண் குழந்தை ஒன்றையும் பிரசவித்துள்ளார். இதனையடுத்து பூவரசங்குளம் போலீஸ் நிலையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி குறித்த பெண் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டை அடுத்து சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளார். இந்நிலையில் வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து முள்ளியவளை பகுதியில் உள்ள காட்டில் மறைந்திருந்த நிலையில் முப்பத்தி ஏழு வயதுடைய குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முற்படுத்தப்பட நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.